இந்த தென்னை மரத்தை இந்த வண்டு பூச்சியிலிருந்து எப்படி பாதுகாக்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல் வேலை ஐயா, பட்டை மரங்கள் உங்க தோட்டத்துல இருந்தா அதை எடுத்து வெளி அப்புறப்படுத்துங்க. அந்த புழு பூச்சி, ஏன்னா அந்த சோப்பு கூன் வண்டுக்கு ஐயா 4 பருவம் உண்டு ஐயா. முதல் வந்து முட்டை. முட்டை எங்க போடுன்னு சொன்னா, எந்த தோப்பு அடசலா இருக்கோ, எந்த தோப்பு தென்னை மரம் நெருக்கமா இருக்கோ, எந்த தோப்புல அதிக தண்ணி பாய்க்கிறீங்களோ, எந்த மரத்துல அதிக உரம் குப்பை சாணி வைக்கிறீங்களோ அங்க அந்த புழு அந்த தாய்ப்பூச்சி முட்டையை போடும். அப்ப தாய்ப்பூச்சி முட்டை போடக்கூடாது என்றா நீங்க மரங்களை களை எடுக்கணும் வருஷத்துக்கு ஒரு தடவை. வண்டு போயிடுச்சு, சோப்பு கூன் வண்டு அங்க முட்டை போட்டு வச்சிருக்கோம், நமக்கு தெரியாது. மரம் சாய்ஞ்ச பிறகுதான் நமக்கு தெரியும். மரத்தை களை எடுத்துக்கிட்டு மட்டை எடுக்குகள்ல உப்பு 1 கிலோ போட்டு விட்டுருங்க. தாத்தா காலத்து வைத்தியம்.